வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery எதுவும் போகிற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோடய சேனல் மூலிமா ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் புரியும், நம்பிக்கையும் வரும். அந்த ஆப்க்கான ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கன்பா. நம்ம சேனல் மூலிமா நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நானும் நான் அந்த ஆப் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சிங்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. வித்ட்ரா பார்த்தீங்கன்னா ஆகுது நண்பா. வித்ட்ரா பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டு ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே பண்ணிங்க அப்படின்னா ஆஃப் அன் ஹவர் ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ஆகிடுது, வித்ட்ரா ஆகுது. நிறைய கேம்ஸ் இருக்குது, நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க, நல்லா தான் இருக்குது. வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க நண்பா. ஈஸியாகவும் இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு, நல்லா தான் இருக்குது. வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க நண்பா. நீங்கள் பாருங்கள், பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு ரெண்டு. இந்த நாலு எட்டு ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எட்டாம் நம்பர் வந்து எட்டு மூணுலேருந்து ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏபி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். நேற்று நான் சொல்லியிருந்தேன் ஏ போர்டு கேசிங் வந்து தொடர்ந்து பாஸ் ஆகிட்டுருக்கு, அதுதான் நம்ம வந்து ஆல் போர்ட்லையும் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. நேற்று வீடியோலையும் நான் சொல்லியிருந்தேன் ஏ போர்டில் தொடர்ந்து பாஸ் ஆகிட்டுருக்கு, அப்படி மிஸ் ஆனால் பி போர்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பி போர்டில் மிஸ் ஆகி வந்திருக்குன்பா. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. எட்டாம் நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கு. நாலு ரெண்டு எட்டு ரெண்டு இதில் வந்து ரெண்டாம் நம்பரும் கிடைக்கல, நாலாம் நம்பரும் கிடைக்கல, ரெண்டு நம்பருமே பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு, ஃபெயில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே ரிசல்ட்டு ரெண்டு நாலு எட்டு அப்படின்றத வந்து திருப்பி அடிச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நாலு எட்டு ரெண்டு அப்படின்றத வந்து ரெண்டு நாலு எட்டு அப்படின்னு திருப்பி ஆறு மணிக்கு அடிச்சிருக்காங்க. நம்மளுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. திரும்ப பார்த்தீங்கன்னா நாலு எட்டு நம்மளுக்கு இதில் கிடைக்கல, மிஸ் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சு, சுத்தமாக ஃபெயில் ஆயிடுச்சு. நம்மளை வந்து ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தது, ஆறு கூட சேர்ந்து வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதாவது ஒம்பது ஆறுலேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்து நம்ம வந்து கெஸிங் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆயிடுச்சு. ஒம்பது ஆறு ஆறுலேருந்து ரிட்டர்ன் வரல அந்த நம்பரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு எட்டு, இந்த எட்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஒரே ஒரு போர்டு வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா.
மற்றபடி பார்த்திங்கன்னா ஆறு வந்து நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடைக்கல. இங்கே ஆறு ஸ்ட்ராங்னு கொடுத்துருந்தோம், அது பார்த்திங்கன்னா இங்கே வந்திருக்கு. டோட்டலாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டும் பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆயிடுச்சு. எட்டு மணிக்கும் சரி ஆறு மணிக்கும் பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆகிடுச்சு. நம்மளுக்கு ஒரு மணிக்கு மட்டும்தான் தொடர்ந்து கை கொடுத்துட்ருக்கு. திரும்பவும் பார்த்திங்கன்னா நான் புதுசாக, அதாவது ஒரு மணிக்கும் சரி, ஒரு மணிக்கு நம்மளுக்கு வந்து ஆல் போர்டு, அதாவது ஏ ஏ போர்டு கெஸ்ஸிங் மட்டும்தான் நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு இருந்தது. அதனால பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு கெஸ்ஸிங் சேர்த்து எடுத்திருக்கோம், சேர்த்து எடுத்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கும் வந்து ஒரு ரெண்டு மூணு கெஸ்ஸிங் சேர்த்து எடுத்திருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கும் ரெண்டு மூணு கெஸ்ஸிங் சேர்த்து எடுத்திருக்கோம். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். தொடர்ந்து வெற்றி கிடைச்சால் தொடர்ந்து வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்பா நம்மளுக்கு. நாளைக்கு மெயினாக பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு தொடர்ந்து ஆல் போர்டு வெற்றி கிடைச்சிட்ருக்கு. நாளைக்கும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மற்றபடி பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு நல்ல ஒரு பாஸ் ஆகிட்டுருக்கு. இந்த ஆறு மணிக்கு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து சொதப்பிட்டுருக்குது. எட்டு மணிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் ஃபெயில் ஆகிருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் பாஸ் ஆகிட்டு தான் இருந்தது. எட்டு மணிக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆறு மணிக்கு மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் நிறையா கெஸ்ஸிங்கே எடுத்திருக்கோம். அதை ஃபேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மாற்றி எல்லாமே மாற்றிருக்கோம். பழைய கெஸ்ஸிங்கில் எப்படியாச்சும் வெற்றி கிடைச்சிரும் அப்படின்னு நம்பி நம்ம வந்து இதனால் கொடுத்துட்டு இருந்தோம். அது பார்த்திங்கன்னா இப்போ வந்து ட்ரிக்கெலாம் மாற்றி நான் வந்து புதுசாக கெஸ்ஸிங்கில் எடுத்திருக்கேன். தொடர்ந்து வெற்றி கிடைச்சால் நம்மளுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நாளைக்கும் ஃபெயில் ஆனால் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கிற அந்த ட்ரிக்ஸில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி நம்ம கொடுக்கலான்பா. அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி நம்மளுக்கு வெற்றி கிடைக்கிற அந்த ட்ரிக்ஸை வச்சு நம்ம வெற்றி கொடுக்க வாய்ப்பு இருக்குன்பா. நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ஒரு மணியாக இருக்கட்டும், ஆறு மணியாக இருக்கட்டும், எட்டு மணியாக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு ஷோவாச்சும் நம்மளுக்கு பாஸ் ஆனாவே நம்மளுக்கு ஒரு ஷோவில் விட்ட காசை நம்ம அடுத்த ஷோவில் எடுத்துடலான்பா. அந்த மாதிரி தான் நம்மளுக்கு கிடச்சிட்ருக்கு. மூணு ஷோவும் நம்மளுக்கு பாஸ் ஆன நேரமும் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு ஷோவும் பாஸ் ஆன நேரமும் இருக்குது. ஸ்ட்ராங்காக கொடுத்த நேரமும் இருக்குது. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோ பாஸ் ஆகிட்டுருக்கு, இல்லைன்னா ரெண்டு ஷோ பாஸ் ஆகிருக்கு, ஏதாச்சும் ஒரு ஷோ சொதப்பிட்டுருக்குது. கண்டிப்பாக நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். ட்ரிக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டே தான் இருக்கேன். ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி நம்ம கொண்டு வந்துடலாம். எப்படியும் ஒரு நாலஞ்சு நாளாச்சும் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக கொடுக்குற மாதிரியாச்சும் கொண்டு வந்துடுறேன். இன்றைக்கி பாருங்கள், ஒரு மணிக்கான பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஜீரோ. இந்த ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் மட்டும் கொடுத்துருக்கேன். எட்டு மூணு வந்து மூணு எட்டுன்னு வரலாம், ஒம்பது மூணு வந்து மூணு ஒம்பதுன்னு வரலாம், நாலு ஒம்பது வந்து ஒம்பது நாலுன்னு வரலாம். இந்த ஏபிபிசிஎஸ்சியில் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு ஒன்று, எட்டு மூணு ஜீரோ, எட்டு நாலு ஒன்று, எட்டு நாலு ஜீரோ, ஒம்பது மூணு ஒன்று, ஒம்பது நாலு ஜீரோ. ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு ஒன்று, ஒம்பது நாலு ஒன்று. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒம்பது நம்ம எப்போதும் சொல்கிற மாதிரி தான் ஏ போர்டு கெஸிங்கு, அது வந்து பி போர்டில் மாறி வரலாம். எட்டு ஒம்பது நம்மளுக்கு ஆல் போர்டில் கிடச்சிருக்க நம்பர், அதுலேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. தொடர்ந்து அந்த நம்பர் தான் வெற்றி கிடச்சிட்ருக்கு. நாளைக்கும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பார்க்கணும்பா எப்படி வருதுன்னு தெரியல. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் எட்டு ஒம்பது இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பர் தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று, பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அஞ்சு. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஆறு மூணு ஆறு எட்டு ஆறு ரெண்டு ஆறு அஞ்சு மூணு ரெண்டு மூணு அஞ்சு எட்டு ரெண்டு எட்டு அஞ்சு ஒன்று எட்டு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தான் ஒன்று நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு எட்டு ஒன்று வரலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய நம்பர் வந்து அதுவும் புதுசாக எடுத்த ட்ரிக்குன்றதுனால நம்ம வந்து பழைய மாதிரியே கொடுத்துருக்கேன். இதில் நான் வந்து ஃபில்டர் பண்ணி கொடுக்கல. இதுலேருந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்பி எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்க நம்பரை ஒன்று எட்டுன்றது மாதிரி நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கேசிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு மூணு ரெண்டு ஆறு மூணு அஞ்சு ஆறு எட்டு ரெண்டு ஆறு எட்டு அஞ்சு ஒன்று மூணு ரெண்டு ஒன்று எட்டு அஞ்சு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டு ஒன்று எட்டு அஞ்சு. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு எட்டு மூணு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நல்லா ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு நம்பர். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் மூணு எட்டு மூணு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நல்லா ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் மூணு எட்டு மூணு எட்டுலேருந்து நம்மளுக்கு ஒரு நம்பர் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி மிஸ் ஆனால் ஒன்றாம் நம்பர் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஒன்றாம் நம்பரை பேஸ் பண்ணி நம்ம வந்து கெஸிங் கொடுத்துருக்கோம். ஒன்று மூணு எட்டு, அதாவது மூணு எட்டு வந்து ஒரு ஆல் போர்டு கெஸிங் நம்மளுக்கு இப்போது வந்து எடுத்துருக்க ட்ரிக்கில் ஒரு ட்ரிக்கில் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க ஒரு ட்ரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாளாக நான் ஃபாலோ பண்ணேன் அந்த ட்ரிக்கை வச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு நாளும் பாஸ் ஆனது. இந்த ட்ரிக்கு வந்து நாளைக்கு அதில் கிடச்சிருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு எட்டு மூணு எட்டு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு நண்பா. நாளைக்கு இந்த மூணு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ரெண்டு. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் ரெண்டு ஆறு ஆறு ரெண்டுன்னு வரலாம், ஒன்று ஆறு ஆறு ஒன்றுன்னு வரலாம், ஏழு ஆறு ஆறு ஏழுன்னு வரலாம், எட்டு ஆறு ஆறு எட்டுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு எட்டு ஒன்று அஞ்சு ரெண்டு ஒன்று ஆறு எட்டு ஒன்று ஆறு ரெண்டு ஏழு அஞ்சு எட்டு ஏழு ஆறு ரெண்டு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டு ஒன்று ஆறு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு ஆறு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான் ஆறு எட்டு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு எட்டு ரெண்டு இந்த மூணு நம்பர்லேருந்து நம்மளுக்கு ஒரு நம்பர் ரிட்டர்ன் வர்றதுக்குலாம் ஆறு எட்டுலேருந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. ஆறு எட்டு ரெண்டு நம்பரும் சேர்ந்து வரலாம், இல்லைன்னா ரெண்டில் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறு எட்டு ரெண்டு இந்த மூணு நம்பரு, அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறு எட்டு ரெண்டு அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர். மொத்தம் இந்த நாலு நம்பர்லேருந்து ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது நண்பா. உங்கள் கேசிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால தான் ஆறு ரெண்டு ஆறு ஒன்று அதுக்கப்புறம் ஆறு எட்டு, மொத்தம் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு நம்பர் நான் சொன்ன மாதிரி தான் ஆறு எட்டு ரெண்டு ஒன்று அப்படின்ற நம்பர்லேருந்து ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரும் அப்படின்ற மாதிரி தோணுது. இதில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் ஆறாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா எட்டாம் நம்பரை இந்த ஆறாம் நம்பர் வச்ச இடத்துலலாம் எட்டாம் நம்பரை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்பரை விட்டுட்டு இந்த மூணு செட்டுக்கும் எட்டாம் நம்பரை ட்ரை பண்ணுறனால ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? எட்டாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஆறு ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ரெண்டு நம்பரில் எனக்கு ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நான் ஆறாம் நம்பரை பேஸ் பண்ணி கெஸிங் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பட்டால் இது இந்த ஆறாம் நம்பர் இருக்கிற இடத்துலலாம் எட்டாம் நம்பரை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.